ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெங்காய விதை, முள்ளங்கி விதை, இது ரெண்டையும் வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைபாடு, உடல் சோர்வு, கைகால் நடுக்கம், விந்தணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நிறைய ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா தவறான உணவு முறை, மன அழுத்தம் மற்றும் தவறான பழக்கத்தினால நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைபாடு பிரச்சனை ஏற்படுது. அதுவும் குறிப்பாக இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஆண்மை தொடர்பான பிரச்சனைகள் நிறையவே இருக்குதுங்க. வெளியே சொல்ல கஷ்டப்பட்டுட்டு எந்த ஒரு மருந்துமே எடுக்காமல் இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனையை சரி செய்யலை அப்படின்னா திருமணம் ஆன பிறகு குழந்தையின்மை பிரச்சனை கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. தவறான உணவு முறை, தவறான வாழ்க்கை முறை மற்றும் மன அழுத்தத்தால் நரம்பு மண்டலம் வந்து பாதிக்கப்படுதுங்க. நம்ம உடலில் நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டது அப்படின்னா ஒட்டுமொத்த உடலுமே வந்து பாதிக்கப்பட்டுரும். நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான மருத்துவத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்குறோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா முள்ளங்கி விதையும் வெங்காய விதையும் நம்ம இதை வச்சு தான் சூப்பரான வீடியோ பார்க்குறோம். இது எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்குங்க. ரெண்டுமே வந்து சம அளவு எடுத்துக்கணும். அதாவது வந்து வெங்காய விதை 100 கிராம் எடுக்கும் அப்படின்னா முள்ளங்கி விதையும் 100 கிராம் எடுத்துக்கிடணும். ரெண்டு விதையுமே வந்து தனித்தனியாக எடுத்து வறுத்து எடுத்துக்கோங்க. 2லேருந்து இல்லைன்னா 3 நிமிஷம் வரைக்கும் வந்து நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்ததுக்கு அப்புறமா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் ரெண்டையும் ஒன்றா போட்டு பவுட்ரு பண்ணி நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு காற்று போகாத டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காய விதையும் முள்ளங்கி விதையும் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா ஒரு டம்ளர் கொதிக்க வச்ச பாலில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முள்ளங்கி விதையும் வெங்காய விதையும் ஒரு ஸ்பூன் அளவு, ஒரு டம்ளர் பாலில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து போட்டு குடிக்கணுங்க. இது எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையிலையும் நைட்லையும் சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிக்கணுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பால் பிடிக்காது. ஒரு சிலர் வந்து பால் குடிக்க மாட்டாங்க. அப்படி பால் பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்க இந்த பொடியை தேனில் கலந்து வந்து நீங்கள் பேஸ்ட் மாதிரி கூட சாப்பிட்லாங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து தேன் எடுத்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து நீங்கள் முள்ளங்கி விதையும் வெங்காய விதையும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கலாம், அதை போட்டு வந்து நீங்கள் குடிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் குடித்த ஒரு வாரத்திலே பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் தெரியுங்க. உடல் சோர்வு, பலகீனம், மந்தம் இதெல்லாம் வந்து வெறும் ரெண்டே நாளில் வந்து உங்களுக்கு குணமாயிருங்க. உடல் வந்து எப்போதுமே வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு இந்த முள்ளங்கி விதையும் வெங்காய விதையும் உங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி, கைகள் நடுக்கம், விரைப்புத்தன்மை குறைபாடு, விந்து முந்துதல் பிரச்சனை, விந்து குறைபாடு, விந்து அடர்த்தி இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி அனைத்து ஆண்மை தொடர்பான பிரச்சனைகளுக்கும் 5லேருந்து ஒரு 7 நாள்லேயே வந்து நல்ல முன்னேற்றம் தெரியுங்க. இதை நீங்கள் வந்து தொடர்ந்து எவ்வளோ நாள்னாலும் வந்து எடுத்துக்கிடலாம். இதனால் எந்த பக்க விளைவுகளும் கிடையாது. இது ஒரு உணவு முறை மாதிரி தாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் எவ்வளோ நாள்னாலும் வந்து சாப்பிடலாம். தொடர்ச்சியாக ஒரு 2 மாதம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் விட்டுருங்க. அப்புறமா வாரத்துக்கு 2 முறை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்படி சாப்பிட்றதுனால உங்களுக்கு ஆண்மை குறைபாட்டை வந்து போக்குதுங்க. அது மட்டும் இல்லை, கைகால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, பாத எரிச்சல், பாத வலி, இந்த மாதிரி உடலில் வரக்கூடிய எந்த வலிக்குமே வந்து இதை பயன்படுத்தலாங்க. நல்ல ரிசல்ட் கொடுக்கும். எந்த வலியுமே வரப்படாமல் உடலை எப்போதும் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த முள்ளங்கி விதையும் வெங்காய விதையும் உங்களுக்கு ரொம்பவே வந்து உறுதுணையாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் 2 பேருக்குமே வந்து பயனுள்ள வீடியோ தான். 2 பேருமே தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.